கேரள நர்ஸ் நிமிஷாவுக்கு இரு தினங்களில் மரண தண்டனை விதிக்க இருந்த நிலையில் தற்போது அது நிறுத்தப்பட்டுள்ளது. இவ்வளவு காலம் மத்திய அரசு போராடியும் நடக்காத விஷயம் தற்போது நடந்தது எப்படி? ஏமன் நாட்டில் வேலைக்கு சென்ற கேரள நர்ஸ் நிமிஷா பிரியா கொலை குற்றச்சாட்டில் நாளை மரண தண்டனையை எதிர்கொண்டிருந்தார். இதுவரை மத்திய அரசு அவரை காப்பாற்ற எடுத்த முயற்சிகள் எதுவும் சுத்தமாக பலன் தரவில்லை. அந்நாட்டு சட்டப்படி பாதிக்கப்பட்டோரின் குடும்பத்தினர் இரத்த பணத்தை வாங்கிக் கொண்டு மன்னித்தால் மட்டுமே நிமிஷா பிரியா தப்பிக்க முடியும். ஆனால் நேற்று வரை அதில் முன்னேற்றம் ஏற்படாமல் இருந்தது. இதற்கிடையே இந்தியாவின் முக்கிய சன்னி முஸ்லிம் தலைவர் காந்தபுரம் ஏ பி அபூபக்கர் முஸ்லியார் இந்த விவகாரத்தில் நேரடியாக தலையிட்டு உதவியுள்ளார். கொல்லப்பட்ட மஹதியின் குடும்பத்தினருடன் பேச்சுவார்த்தை நடத்தி இரத்த பணத்தை ஏற்றுக்கொண்டு மன்னிப்பு கொடுக்கும்படி அவர்களை சமாதானப்படுத்தும் முயற்சியில் அவர் ஈடுபட்டார். இது தொடர்பாக ஏமன் நாட்டில் உள்ள மத அதிகாரிகளுடன் அபூபக்கர் பேச்சுவார்த்தை நடத்தினார். அவர் விடுத்த வேண்டுகோளின்படி அங்குள்ள பிரபல சூஃபி தலைவருடன் இன்று ஏமனில் உள்ள தம்மரில் பேச்சுவார்த்தை நடைபெறுகிறது. இதில் சூஃபி தலைவர் உமர் பின் ஹபீஸின் பிரதிநிதிகள் கொல்லப்பட்ட மஹதியின் குடும்பத்தினருடன் பேச்சுவார்த்தை நடத்துகிறார்கள். மஹதியின் குடும்பத்தினர் சூஃபியை பின்பற்றுபவர்கள் என்பதால் அவரின் பேச்சை கேட்பார்கள் என்று கூறப்படுகிறது. மஹதியின் குடும்பத்தினரை சமாதானப்படுத்தும் முயற்சி ஒருபுறம் நடக்கும்போது மறுபுறம் நிமிஷாவின் மரண தண்டனையை நிறுத்தி வைப்பதும் முக்கியமானதாக பார்க்கப்பட்டது. அப்படித்தான் நாளை நிறைவேற்ற இருந்த மரண தண்டனை இப்போது நிறுத்தப்பட்டுள்ளது. இப்போது நடக்கும் பேச்சுவார்த்தையில் மஹதி குடும்பத்தினரும் பங்கேற்க ஒப்புக்கொண்டுள்ளனர். மரண தண்டனையிலிருந்து நிரந்தரமாக நிமிஷா பிரியாவை காப்பாற்றும் முயற்சிக்கு இது ஒரு முக்கிய நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. இதுவரை பேச்சுவார்த்தைக்கே வராத மஹதியின் குடும்பத்தினர் இந்த முறை நேரடியாக வருகின்றனர். இன்று மட்டும் பேச்சுவார்த்தை சுமூகமாக முடிந்தால் நிமிஷா பிரியா மரண தண்டனையிலிருந்து தப்பிக்கலாம் என்று நம்பப்படுகிறது. கேரள மாநிலம் பாலக்காடு மாவட்டத்தை சேர்ந்தவர் நிமிஷா பிரியா தனது பிசினஸ் பார்ட்னரான ஏமன் நாட்டை சேர்ந்த தலோல் அப்டோ மஹதி என்பவரை கொலை செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டார். அந்த வழக்கில்தான் அவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது.